சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Tamil சினிமாவில் இரண்டாயிரம் காலகட்டத்தில் சாக்லேட் பாயாக வலம் வந்தது. அன்றைய முன்னணி நாயகர்களுக்கு கடும் போட்டியாக விளங்கியவர் தான் நடிகர் ஶ்ரீகாந்த். இயக்குனர் சசியின் ரோஜா கூட்டம் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகிய இவர் முதல் படத்திலேயே மாபெரும் வெற்றியை பெற்று முன்னணி கதாநாயகர்களின் பட்டியலில் இணைந்து கொண்டார். ஆயினும் ஸ்ரீகாந்தின் அறிமுகம் எளிதாக இருக்கவில்லை. முதல்ல இயக்குனர் கே பாலச்சந்தரின் ஜன்னல் மரபு கவிதைகள் என்ற தொலைக்காட்சி தொடர் மூலம் சின்ன திரையில அறிமுகமான இவர் மாடலிங் துறையிலும் கால் பதித்தார். சினிமா முயற்சிக்காக இவர் மிஷ்கின், வெற்றிமாறன் போன்றோரை நம்பியிருந்தார். அப்போது இருவரும் இயக்குனர் கதிரின் உதவி இயக்குநர்களாக வேலை செய்து வந்தனர். இவர்கள் பரிந்துரையில காதல் வைரஸ் திரைப்படத்துல ஶ்ரீகாந்த் அறிமுகமாக இருந்தார். ஆனால் அவருக்கு பதில் நடிகை ஷாலினியின் அண்ணன் ரிச்சர்ட் கதாநாயகனாக அறிமுகமானார். அடுத்ததாக ஒளிப்பதிவாளர் ஜீவாவின் டுவெல் பி திரைப்படத்துல அறிமுக வாய்ப்பை எதிர்பார்த்தார். அந்த வாய்ப்பும் கை நழுவி போனது. ஸ்ரீகாந்தின் கடும் முயற்சிக்கு பலனாக ரோஜா கூட்டம் திரைப்படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. முதல் படமே மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததால் அடுத்தடுத்து அவருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்தது. அடுத்ததாக ஏப்ரல் மாதத்தில் திரைப்படத்தில் சினேகாவுடன் ஜோடி சேர்ந்தார். இந்த திரைப்படமும் பெரிய வெற்றியை பெற தனது சம்பளத்தை அதிரடியாக ஶ்ரீகாந்த் உயர்த்தி விட்டார். இந்த திரைப்படத்திலிருந்து ஶ்ரீகாந்த் சினேகா காதலிப்பதாக வசந்திகள் வதந்திகள் பரவின. அதற்கு பின் இருவரும் மீண்டும் இணைந்து நடித்த பார்த்திபன் கனவு திரைப்படமும் நல்ல வெற்றியை பெற்றது. அறிமுகமாகிய இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலேயே மூன்று வெற்றி திரைப்படங்களை கொடுத்த ஶ்ரீகாந்த் அடுத்த ஆண்டில் தெலுங்கு திரையுலகிலும் அறிமுகமானார். ஒகாரிகி ஒக்காரு என்ற பெயரிட்ட இந்த படத்தில் முதல் முறையாக ஶ்ரீகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் பெரிய வெற்றியை பெற தெலுங்கிலும் முன்னணி நடிகராக உயர்ந்தார். தெலுங்கை பொறுத்தவரை ஏற்கனவே ஶ்ரீகாந்த் பெயரில் ஒரு நடிகர் இருந்ததால் இவர் அங்கு ஸ்ரீராம் என்ற பெயரை மாற்றிக்கொண்டார். வேகமாக மேலே ஏறிக்கொண்டிருந்த அவர் கிராப் ஒரே இடத்துல இருக்க தொடங்கியது. அந்த தருணத்தில் தான் மணிரத்னம் இயக்கத்துல ஆயுத எழுத்து, அதே போல ஆஹ் பெரிய வெற்றி பெற்ற ரன் திரைப்படத்திலும், அதே போல என் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்திலும், பிச்சைக்காரன் படத்திலும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்புகளை அவர் தவறவிட்டதால் சினிமா வாழ்க்கையில் சறுக்கலுக்கு உள்ளானது. அவர் தேர்ந்தெடுத்து நடித்த படங்கள் பெரும்பாலும் தோல்வியை தழுவின. இதற்கிடையில ஶ்ரீகாந்த் காதல் விவகாரம் ஊடகங்கள்ல சூடுபிடித்தன. வந்தனா என்ற பெண்ணை காதலித்த ஶ்ரீகாந்த் அவரை திருமணம் செய்ய மறுத்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில அந்த பெண் அவரது வீட்டு வாசல்ல பல போராட்டங்கள் செய்ய ஸ்ரீகாந்திற்கு பெண்கள் மத்தியில் இருந்த இமேஜ் கெட்டு போனது. அதன் பிறகு வந்தனாவை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி ரெண்டாம் எட்டாம் ஆண்டுக்கு பிறகு பூ மற்றும் நண்பன் திரைப்படம் தவிர அவர் நடித்த எந்த திரைப்படமும் வெற்றி பெறவில்லை. சரியான கதை தேர்வு செய்யாததால் பெரிய வாய்ப்புகள் கிடைத்தும் அவர் தவற விட்டு விட்டார். தற்போது சில தினங்களுக்கு முன் போதைப் பொருள் பயன்படுத்திய குற்றத்திற்காக ஶ்ரீகாந்த் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காரு. மருத்துவ பரிசோதனை செய்ததுல அவர் கொக்கைன் பயன்படுத்தியது தெரிய வந்திருக்கு. பார்ப்போம், நல்லா இருந்த அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய சறுக்கலை நோக்கி போயிட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.